Mahendran Muni YouTube சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
கோமலராயனோர் கொண்டாதுர்பாபரணானந்தாம்பிகை உன் பாதமே.
ஆமா
அரணே உன் பாதம் அரணறிய சிவபாதமே.
ஆமா சாமி.
சவல கலைகளும் தங்கிரன கருள் புரிய வேண்டாம் ஆதி விநாயகா அருளுக்கு அருள் புரிய வேண்டும்.
அப்படி
ஓம் அரகரா ரகரா ரகரா ரகரா.
என்றும் சிவனே சிவனே
யானிக்கு யானியக மகன் மாமுனிக்கு மகனா பிறந்த புத்திர நாரா வையகமே போற்றி ஹிண்டை வைகுந்த ராமாயண ஆகலே கருள் புரிய வேண்டும்.
நாராயணா. அபே
அரே ராமா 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 ராமா.
ஏ ராமா ராமா ராமா
ஏ தானந்தோ அந்தரனே தந்தோ ஆனா நாடு நல்ல நல்ல நாடு ஆனா நாமெல்லரும் ஒரு நாடு ஆனா போன வார நாடு ஆனா குறைந்த
நல்ல நாடு ஒரு நாடு நாடு நாடு
நம்ம ராஜாக்கள் குடியிரு ஆனா நாடு நல்ல நல்ல நாடு மலம் கணபதியே சுவாமி வந்தருளை எனக்கு ஆன இடம் பொறுக்கும் சரஸ்வதியே தாய் இடம் புதவேணுமாம் ஏ நானும் தேவியம்மா ஏ நாவு வந்து தருமராம் ஆன நல்ல கதை எனக்கு யார் தேவியம் ஆனால் புரிய எனக்கு நம்ம தச்சனதாடுகின்ற ஸ்ரீராம
நல்ல நாடு கணபதியே எனக்கு வேணும் சரஸ்வதியே வேணும் அம்மா தேவியம்மா தர்மராமே எனக்கு வேணும் தேவியம்மா எனக்கு வேணும் ஆடுகின்ற எனக்கு ஐய போட்டுகின்ற
வையகத்தை போட்டுகின்ற ஐயா வைகுந்தர் இணங்கருள் ஐயா மூவர்களும் முனிவர்களும் தேவாதி தேவரெல்லாம் எனக்கு தேடி புரிய
எனக்கு எவரெல்லாம் புரிய வேணும்
ஐயா சித்தர்களும் முனிவர்களும் என் சித்தையில் எனக்கு ஐயனோட பத்தியரும் ஆனா அறுபத்தொரு தேவாதி
எனக்கு தேவாதி
ஐயனா எனக்கு முன்னருள் எனக்கு என் கண் கொடுத்த காளியம் தாயை கதைக்கு வந்து நிற்கணும்.
ஐயனாரே எனக்கு வேணும் காளியம்மா நிக்க வேணும்
தேவியம் எனக்கு அருள் புரிய எனக்கு
தேவியம்மா எனக்கு வேணும்
லிங்கமாரி வாசலில லிங்கமாரி வாசலில அவ திருக்கலைய பரமோ
வாசனிலே வாசலிலே அவன் திருக்கதைய நாங்கள் பாட நாங்கள் பாட
சபையர்களே, தாய்மார்களே, அதாவது நம்ம கோயில்பட்டி இனாமியாச்சி வாழ்ந்து வரக்கூடிய எழுந்திருக்கப்பட்ட அன்னை லிங்கமாரியம்மன் குங்குமக்காளியுடைய ஆடி திருவிழாவுக்கு வந்திருக்கக்கூடிய பத்தர் கோடி மக்கள் அனைவருக்கும் வருக வருகன்னு வரவேற்கிறோம்.
பெரியோர்களே, வருங்கால வாலிப சிங்கங்களே, சரி, ஆமா சாமி, சரி, ஆமையா, சரி, ஆமா சாமி, சரி,
அடுத்தபடியாக ஆண்டவர் அருளாலையும் பெருமாருடைய இருவையாலையும் அந்த ஆதிபராதித்த அகிலாண்ட பரமருடைய அருளாலையும் நம்மளுடைய ஆலயத்துக்கு வந்திருக்கக்கூடிய பத்தரோடி மக்கள் அனைவர்களும் ஆடி திருவிழா முன்னிட்டு அறிந்து அறியாமலும் தெரிஞ்சும் தெரியாமலும் யாவொருவர் தவறு இருந்த போதிலும் சில ஆளுகளை வான்னு கேட்டிருப்பேன், சில ஆளு வாழாம வாங்க கேளாமலும் இருந்திருப்பேன்.
அப்படி, ஆமா சாமி, சரி, ஆமா சாமி, ஆமையா, சரி, கூட்டம் நிறைய இருக்குல்ல, எல்லாரையும் கேட்க முடியாது.
ஏன்னா கூட்டம் அதிகமா இருக்கு, நான் கேட்க முடியாது.
சரி, ஆமா சாமி, சரி, ஆமையா,
அது சமயத்துல நம்ம கோயிலுக்கு வருகை தரக்கூடிய நம்ம உயர்ந்தார் வாண்டரம்பட்டி மாநகரம் ஐயா முத்துமாரி சாமி ராமலிங்க அடிகளார் ராமசாமி அடிகளார் அவர்களை கோயில் மேடைக்கு வரும்படியாக அனைவரும் விரும்புதோம்.
ஆமா சாமி, சரி, ஆமா சாமி, சரி, ஆமா சாமி,
அதாவது வாண்டரம்பட்டி முத்துமாரியம்மனுடைய அடிகளார் ராமசாமி சுவாமி அடிகளார் அவர்கள் வந்து நம்ம மேடைக்கு வரும்படியாக
ஆமையா. வில்லிசை குழுவினர் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வானரம்பட்டி முத்துமாரியம்மன் கோவில் சுவாமி ராமசுவாமி சுவாமி அவர்களை வில்லிசை வரும்படி விழா குழுவின் சார்பாக அன்புடன் வரவேற்கின்றோம்.
இந்த கொஞ்சம் படி ஒன்று.
இல்லையா?
எல்லாரும் குளம் ஓடுங்க.
செல்ல கொடு. இந்த இதில் எடுத்து அனுப்பிடுவோம். இதில் எடுங்க.
அப்படியே பாருங்க.
அப்படியே பாருங்க.
தம்பி என் மைக்கு கொஞ்சம் வால்யூம் ஏத்தி கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணி. ஆண்டவன் அருளாலையும் பெருமானுடைய கிருபையாலையும் அந்த ஆதிபராதித்ய இலாண்டவரமேருடைய அருளாலையும்
அடே ஆமா சாமி,
திரு ராமச்சந்திர பகவானுடைய அருளாலையும் ஏ இளைய பெருமாளே
ஆமையா, அந்த அயோத்தியாண்டரி ராமச்சந்திர பகவானோட அருளாலையும்
அந்த அயோத்தியாண்டரி ராமச்சந்திர பகவானுடைய அருளாலையும் ஹரியான வாதிலே நாம கதையா நாங்கள் பாட போறோம்.
ஆமா சாமி
அலங்கார வாசலிலே ஆதி சத்தியான பாட போறோம். வடகிருந்து வாராளே அவ வடமத்திய காளி, அவ கிழக்கிருந்து வாராளே அவ ஈராத்து காரியா, அவ இருந்து வர கொடுப்பா, அவ இருக்க குடி மாரியா, அவ எந்த தெரு பாதவா, அவ ஏழை ஏழை பார்க்குவார், அவ வீரப்பல்ல விருதாடையா
வீரப்பெல்லாம் விரிசடையா
யா தாயான லிங்கமாரி மாரியா
வீரப்பெல்லாம் விரிசடையா விரிசடையா
யா வீரடையா
தாயான லிங்க மாறி லிங்க மாறி
யாதி வெள்ளிகாயிலாதே ஆனா யாரெல்லாம்
ஆண்டு
சாமி பொண்ணு வள்ளி கைலாச ஆதி புத்திரர் வாடுவார் ஏதானாக கைலாச
ஆண்டு கைலாசத்தில்
சாமி தவ முனிவர் ஆண்டுவார்.
ஆண்டு
ஐயா நாகலோக பட்டணத்தில் நாகராஜமன்னாண்டுவார். ஐயா அயோத்தி நகரத்தில் ஹரிராமேனு கீர்த்தியுமா ஐயா நலமுடன் ஆண்டுவார். ஐயா பச்சமான லட்சுமியோ ஐயா பகுத்துடன் ஆண்டுவாரா. அந்த நாகலோக வட்டணத்தில் ஐயா நாகலோக வட்டணத்தில் நாகராஜமன்னாண்டுவாரா.
நாகலோக பட்டணத்தில் நாகலோக பட்டணத்தில் நாகராஜ மன்னன் ஆண்டு சரி.
முப்பத்தி முக்கோடி முனிவர்களும் நாற்பத்தி எண்ணாயிரம் கோடி ரிஷிமார்களும் ஐயனோட வந்து அறுபத்தோரு தேவாதீந்தர்களும் ஆண்டு எதிராடினால் தானாவே அகிலாரத்திலே அவர்கள் ஆண்டுவார்களாம்.
ஆமையா. எந்த நாட்டு சாமி? சரி.
பொண்ணு வழி கைலாசத்துல ஆதி புத்திரரும் ஆண்டுவார்கள்.
ஆமராஜ சாமி. சரி.
ஏன் தம்பி, நாகலோகப்பட்டணத்துல நாகராஜனாகிய கிணிமாக ஆண்டு வரார்களாம்.
என்ன? ஆமா சாமி. கணவன் மனைவியும் ஆண்டு வராங்க.
ஏன் தம்பி, ஏன் இந்த நாட்டுக்கு நாகலோட்டன் பேர் வச்ச முதல்ல அது தெரியுமாடா?
என்ன? எதுக்கு சாமி?
ஏன் இந்த நாட்டுல நாகலோட்டன் பேர் வச்சாங்கன்னா அந்த நாட்டு அந்த மாதிரி லைட் வெளிச்சம் கிடையாது, விளக்குகள் கிடையாது, எங்க பார்த்தாலும் இருட்டாகத்தான் இருக்குமா.
எதுக்குயா? இல்ல. ஆமா சாமி. ஒரே இருட்டு.
அப்படி இருட்டா இருக்கும் போது நம்ம மனுஷங்களா குடியிருக்காங்க இல்லையா, இதே போல நாகலோகப்பட்டணத்துல பாம்புகள் தான் குடியிருந்திருக்கு.
சரி. ஆமா சாமி. பாம்பு கருத்து இடம்.
அப்படி பாம்புல குடியிருக்கும் போது இந்த வயசான பாம்பு, இந்த பாம்பெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் காலாவதி ஆன உடனே செத்த உடனே அந்த பாம்புல முத்துகள் எடுத்து அப்படி மாடா குழியில வச்சு அதை வச்சுதான் ஒரு சொல்ல கொண்டாடுவாங்களாம்.
சரி. கிழட்டு பாம்பு. ஆமையா. இறந்ததுக்கு அப்புறம் அப்படி. சரி. ஆமா சாமி. அந்த நாகலோக பட்டணத்துல
அதனாலதான் அந்த நாட்டுக்கு நாகலோட்டன் பேர் வச்சிருக்காங்க. அந்த பழைய காலத்து வீட்டை பாருங்க, வாசலுக்கு ரெண்டு பேரும் மாடா குழி இருக்கும்.
சபாஷ். சரி. அந்த காலத்துல.
அதான் உண்மையா உள்ள ஐதீகம்.
சரி.
இப்ப யாரு மாடா குழி வீடு கட்டுதா? பணம் இருந்தா போதும், ஆக்குறும்பு அடுக்குறும்பு பெற்றுரும்பு
கிடையாது சாமி. போதும். வீட்டுல இருக்கு நாலு பேர் தான் இருக்காங்க. ரூம் மட்டும் ஃபர்ஸ்ட் ரூம் கட்டி போட்டிருக்காங்க.
ஓட்டிருக்காங்க.
களவாணி போய் தங்கட்டு வீட்டுக்குள்ள
இருக்கு. அதனாலதான் தம்பியை மைக்க கொஞ்சம் வாலிமை ஏத்துக்கிடு.
சரி.
அதனாலதான் நாடு நாகல வட்டம்னு பேர் வச்சிருக்காங்க.
இந்த மானிட்டு சபாஷ்.
அந்த நாகலக பட்டணத்துல யார் யாரெல்லாம் ஆண்டு வரான்னு தெரியுமா ஐயா?
ஆமா சாமி. யார் யாரெல்லாம் அரசாண்டு வரா சாமி?
நாகராஜன நாயக்கண்ணி என்றவன் ஆண்டு வரல்லவா.
புருஷன் பொண்டாட்டியுமாக.
அந்த நாகராஜ நாயக்கண்ணியோ நாகலக பட்டணத்துல எவ்வளவு சீரும் சிறப்புமா ஆண்டு வரத்திய ஐயா ஏழடுக்கு மாளிகையா ஆனா எதிர ரெண்டு சாவடி ஆனா பத்தடைக்கு மாளிகை ஆனா பளிங்கு மாமண்டா
ஆமையா. அப்படி எப்படி மாளிகையா சாவடியா மாளிகையா மண்டபமா
கோபுரமா கொடிமரமா ஏ கொடி மரமா ஐயா ஆண்டு வார நாகராஜ
மரமா கொடிமரமா கொடிமரமா அப்படி கோபுரமா கொடிமரமா கொடிமரமா அந்த ஆண்டு வர நாகராஜ நாக கண்ணி
ஏ கொடி மரமா நாயலாக பட்டணத்தே பஞ்சமாதே கிடையாது வாரையாண்ட திசையிலே
அப்படி ஆமையா. அந்த சீமையிலே
ஏ சீமையிலே
அந்த சீமையிலே
ஏ ஆண்டு வாரா நாகராஜ
பாறையாண்ட சீமையிலே
ஏ சீமையிலே
ஆண்டு வாரா நாகராஜ.
ஏழடுக்கு மாளி எதிர் ரெண்டு சாவடியா
பத்தடுக்கு மாளிகைன்னா பளிங்கால மண்டபம்.
ஆளாலையும் குறையில்ல, சொத்தாலையும் குறையில்ல, சவர செல்வத்தோடு நாகராஜ நாயகனை ஆண்டு வரார்கள்.
பாக்கியத்தால் குறையில்லை, சுகத்தால் குறையில்லை, ஏகப்பட்ட செல்வத்தோடு அது என்ன
ஏன் அத்தனை செல்வத்தை கொடுத்த ஆண்டவன் அந்த நாகராஜன் நாயக்கினிக்கும் ஒரே ஒரு குறை கையில கொடுத்துட்டான்டா.
சரி, ஆமையா, அது என்ன குறை சாமி?
அதான மனுஷனுக்கு பெரிய குறை.
என்ன குறை
அதாவது எத்தனை ஆளுகெல்லாம் விருந்தாளுகெல்லாம் வந்திருக்காங்க, எத்தனை வீட்டுகளை விருந்தாளுக்கு வருவாங்க.
இருக்கலாம்?
ஒரு வீட்டுக்கு வந்த விருந்தாள் நம்ம ஆளுகளை என்ன கேட்போம்?
ஆமா சாமி. எப்படி?
எவ்வளவு பணம் வச்சிருக்க யாரும் கேட்பாங்களா? எவ்வளவு நகை வச்சிருக்க யாரும் கேட்பாங்களா?
கிடையாது சாமி. அதுவும் இல்ல.
இல்ல எவ்வளவு பிளாட் வாங்கி போட்டுக்கணும் யாரும் கேட்பாங்களா?
இல்ல திடீர்னு மழை வந்துருச்சு கொடை கிட எடுத்துட்டு வந்திருக்கலாம்ல நீங்க யாரும் கேட்க போறாங்களா?
கேட்க போறாங்களா?
கிடையாது.
அதெல்லாம் கிடையாது.
பிறகு
நம்ம ஆளுகளை வீட்டுக்கு வந்த விருந்தாள என்ன வைப்பா தெரியுமா?
எப்படி என்ன சார்
வாய் நிறையா உங்க குழந்தைகளா நல்லா இருக்காங்களா?
உங்க குட்டியெல்லாம் சௌக்கியமா இருக்கா?
நாட்டு அதைத்தான் கேட்பாங்க.
அதான பழக்கம். சரி,
ஆனால் அந்த நாகராஜன் நகைக்கு நிற்கும் அதை கேட்கக்கூடிய யோகமே கிடையாது.
ஆமையா. ஐயோ பாவமே.
அப்பந்தான் நாகே கெனி நாகராஜன் கிட்ட கேட்க வரங்க, ஏ மன்னா மணவாள மகடமுடி ராஜ மன்னா,
எப்படி என் சாமி என் துணையே?
நம்மளை கல்யாணம் முடிஞ்சு ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா நாலு அஞ்சு வருடம் குழந்தை இல்லாமல் இருந்தாலும் பரவாயில்ல,
கிடையாது சாமி. கூட ரெண்டு வருஷம் சேர்ந்தா கூட தெரியாதே சாமி.
ஐயா பன்னிரண்டு வருட காலம், பன்னிரண்டு வருட காலம் ஆண்டு எனக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை குடுக்கலையா மன்னா.
வருட காலம். ஆமா சாமி.
என்ன நாட்டு மக்கள் என்ன என்னவெல்லாம் சொன்னாத்தியா, ஆனா பிள்ளை இல்லா வாசலே ஆனா பெரியோர்கள் வரமா
எப்படி வரமாட்டாரோ
மதலை இல்லா வாசலே ஆனா மங்கையர்கள் வரமா, நான் வண்டியில பாட்டாதான் எனக்கு வாரி உங்க பிள்ளை
வரமாட்டாரோ பிள்ளை இல்லை
இலையில பாட்டாதான் எனக்கு எடுத்து உங்க பிள்ளை நான் என்ன பாவம் செய்தேனோ என்ன பாவம் செய்தேனோ ஆண்ட குழந்தைய கொடுக்கலையே.
பாட்டு சாதோ பிள்ளை இல்லை என்ன பாவம் செய்துட்டேனோ, என்ன பாவம் செய்துட்டேனோ, ஆண்டவன் குழந்தையத்தான் கொடுக்கலையே.
இல்லை இல்ல வாரலுக்கு பெரியோர்கள் யார் வருவார்களா?
வரமாட்டாங்க சாமி,
மாதளை இல்ல வாரலுக்கு மங்கையர்கள் யார் வருவார்களா? நம்ம யாருக்கு என்ன பாவம் அண்ணா நம்ம செய்திருந்தோம்?
வரமாட்டாங்க. ஏன் மண்ணா பிள்ளை இல்ல?
தம்பி நாகராஜன் நகைக்குன்னு யாருக்காச்சும் பாவம் செஞ்சிருந்தாங்களா?
என்ன கிடையாது ராசு.
வாழ்க்கையில மறக்க முடியாத தர்மம் பண்ணியிருக்கார்.
எப்படி?
என்ன தர்மம் பண்ணியிருக்காருன்னா, ஆறில இருந்து கன்னியாகுமரிக்கு ரோடு ஒருத்தர் வந்திருக்காரு.
என்ன சாமி? அழகான ரோடு
பாலகன் படிக்க பள்ளிக்கூடம் கட்டி வச்சிருக்காரு.
உண்டு.
குளிக்க கிணறு வெட்டி வச்சிருக்காரு.
அடடடா.
கும்பிடுறதுக்கோ கோயிலை கட்டி வச்சிருக்காங்க.
ஆமா சாமி.
பண்டாரம் மரதேவி தங்கி எந்திரிப்பதற்கு அல்லால மண்டபம் கட்டி இருக்காரு.
அப்படியே மணிமண்டபமும் கெட்டியாச்சு.
எவ்வளவு தர்மம் பண்ணியிருக்காரு.
ஆமா, அதான் நேரம் ஒண்ணு இருக்குல்ல சாமி.
ஆண்டவர் குழந்தை கொடுக்கலாம்லடா. ஆகினால வார்த்தா அப்பந்தான் சொல்ல வாருங்க, பிள்ளை இல்லாம ஆடலுக்கு பெரியோர்கள் யார் வருவார்களா?
அப்படி எப்படி சாமி? வரமாட்டாங்க,
மாதளை இல்லாம ஆடலுக்கு மங்கையர்கள் யார் வருவார்களா?
வரமாட்டாங்க சாமி.
நான் கொத்த குறைக்கல, குறமர கலக்கல, நான் ஆண்டிகளை அடிக்கல, அந்த நேரத்து கிடையாது.
ஆமராசா. சரி,
மாதா இல்ல பிள்ளைகளை மண்டைகளை அடிச்சதே கிடையாது மன்னா.
தாயில்லா பிள்ளைகளை தலையிலும் கூட அடிச்சதே கிடையாது சாமி.
அந்த சாலையோர வச்ச மரம் ஆனா சாதிக்காக
காய்க்கு மரம் காய்க்கு
அந்த சாதிக்காக நாம சனத்தோடைய பஞ்ச இல்லை யாரா
எப்ப பச்சை மரம் காய்க்கு மரம் காய்க்கு
ஆனா ஏழக்காக அந்த ஏழக்காக நாம இனத்தோடைய பஞ்ச கூட வச்ச தென்னை மரம் குலகுலையா காய்ச்சிரு. பக்க வச்ச தென்னை மரம் பக்க வச்ச தென்னை மரம் அது பாலவோட வாங்கலையே.
மரம் தேங்க மரம்
ஏதுங்க மரம்
கூட வாங்கலையே வாங்கலையே.
சாலையோர வச்ச மரம் ஜாதிக்காக காய்க்கும் மரம் சாதிக்காக காய்க்கிறப்போ எல்லையோர வச்ச மரம் ஏலக்காக காய்க்கும் மரம் ஏலக்காக காய்க்கிறப்போ
ஆமா சாமி, சனத்தோட சேரதப்போ. ஆமா சாமி, இனத்தோட சேரதப்போ.
கூட வச்சது என்ன மரம் குலகுலையா காய்ச்சிருக்கு.
ஆமா சாமி,
நான் பக்க வச்சது என்ன மரம் பக்க வச்ச தென்னை மரம் அது பாலவோட
தென்னை மரம் வாங்கலையே.
கூட வச்சது என்ன மரம் குலகுலையா காய்ச்சிருச்சு.
காய்ச்சி தொங்குது.
நான் பக்க வச்சது என்ன மரம் பாலவோட வாங்கலையே.
ஆமராசு எங்கிட்ட கூடி வாங்க நீ தென்னை மரத்தை நட்டதே சரின்னு அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஊருக்காரு தான் சுத்திக்கிட்டு தெரியுது. நீர் சுத்தது காணாம ஒரு தம்பி ஒருத்தன் வண்டியில ஏத்திக்கிட்டு ரெண்டு பேரும் பிள்ளைக்கு ஒரு முக்காடையும் போட்டுக்கிட்டு கோயில்பட்டி பசாறு கட்டத்தான் சுத்தி சுத்தி வாரங்க. நல்ல ஒரு பாலை தள்ளாது தென்னை மரம்.
ஆடிட்டு தினம் குழந்தைகள் உணர்ந்து அழுதுகிட்டு இருக்கா.
சரி, தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கா.
ஒரு நாள் தினமதியில கணவர் மணி ரெண்டு பேரும் சாப்பிட்டு நம்மள மாதிரி பஞ்சாரமத்தில் உட்கார்ந்து வெத்தலை சொல்லப்பட்டு எடுத்து வெத்தலை போடுறாங்க.
சரி, ஆமா சாமி, அப்படி ஒரு சந்தோஷமான நேரத்துல
அப்ப அந்த நாயகிக்கு நாகராஜ் கிட்ட சொல்லுதா, இந்த மனுஷன் கிட்ட தினம் குழந்தைகள் உணர்ந்து அழுதுகிட்டதா இருக்கும்
எப்படி இங்க சங்கதி ஒண்ணு நடக்குது மாதிரி தெரியல.
தெரியல.
ஆமையா, அப்படி
இன்னைக்கு இவர்கிட்ட சொல்ல வேண்டியல சொல்ற வேண்டியது.
கழுதை இவரோட வாழ்ந்தாலும் சரி, இல்ல இன்னையோட முதலும் கடைசின்னு டைவர்ஸ் வாங்கிட்டு புடுங்கி போயிட்டாலும் சரி,
ஏன் கொஞ்சம் போய் அவசரப்படாத.
எங்க ஒரு ஒரு பேச்ச கேட்டு கேட்டு தான் பத்து பன்னெண்டு வருஷமா பொறுத்தாச்சு.
சரியா?
எங்க கொடுத்தா அதே பக்கத்து மேடையில உட்கார்ந்து கல்யாணம் முடிச்ச ஒரு தங்கச்சி சங்கரம்மா, அவ மாதிரி ஏழு வருஷம் வந்து ஒன்பது உள்ள பத்திருக்கா.
ஆமா, கொடுத்து வச்சவன் சொல்லு.
இப்ப பத்தாவது வாரம் மாசமா இருக்கா.
யோகாரி.
இவளை கல்யாணம் முடிஞ்சு பன்னெண்டு வருஷம் முடிஞ்சது.
சரியா?
பிள்ளையும் இல்ல கொல்லியும் இல்ல, சும்மாதான் கிடக்கு.
சரி.
எங்க பொறு ஒருன்னு குடும்பத்தை கெடுக்கிறது கிடையாது.
ஏன் குடும்பம்னா ஆயிரம் பிரச்சனை இருக்கத்தாப்பா செய்யும்.
வாஸ்தவம் தானே, குடும்பத்துல பிரச்சனை எல்லாம் இருக்கலாம்.
ஆமா,
அந்த சங்கரம்மா வீட்டுல பாருங்க, காலையில அஞ்சரை ஆறு மணிக்கெல்லாம் வாசல் தொளிக்கும் போதே கசகசன்னு சண்டைக்காடா கேட்க விடிய முன்ன.
சரி சரியா? சரி,
சாயங்காலம் அவ புருஷன் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்த உடனே ஒரு ஆறரை ஏழு மணிக்கெல்லாம் ரெண்டு பேரும் சண்டையை முடிச்சு சேர்ந்துருந்தாங்க.
முடிச்சிட்டாங்க.
அதோட முடிஞ்சிருக்கு.
இவ என்ன செய்தா?
இந்த சண்டை என்ன செய்தான்னு பாக்குறது, சண்டை ஆரம்பிக்கிறதே பத்தரை பதினோரு மணிக்கு மேலதான் பைய ஆரம்பிக்க இந்நேரம் போல.
நைட்ல இவன் எப்ப முடிக்க
இப்ப ஆரம்பிச்சான்னா விடிய விடிய சண்டாளி சண்டையை முடிக்கதே கிடையாது.
என்ன தெரியல.
அதுல முக்காவாசி நாள் கோயிலுக்கு போறேன் குளத்துக்கு போறேன்னு கையில காப்பை கட்டிட்டு கோயிலே படுத்து கிடக்க.
இந்த ஆடி மாதம் முழுக்க இருக்க குடிக்க போயிடுவான்.
ம் லொங்கட்டி லொங்கட்டின்னு ஆடிட்டு வருவா. கால் வலிக்க அது வலிக்குன்னு வீட்டுக்குள்ள படுத்துக்கிட்டா என்ன செய்ய? ம் சரி.
ஆடிட்டு வெத்தலை முடிச்சு கொடுத்துட்டு ஐயா ஒரு வார்த்தையை போடுதா, மண்ணா நம்மளுக்கு கல்யாணம் முடிச்சு எவ்வளவு நாள் ஆகுது மண்ணா?
ஆமா சாமி. எப்படி என்ன என்னம்மா ஈராறு பன்னெண்டு வருஷம் தரமா இருக்கு.
என் மண்ணா நான் சொன்னதானு வருத்தப்படாதங்க மண்ணா.
என்ன கிடையாது சாமி.
இன்னைக்கு குழந்தை எனக்கு கொஞ்சமாச்சும் வருத்தம் இல்லாம இருக்கும்.
சரி.
ரத்தம் இருக்கு, குமரம் இருக்கு, கறி கண்ணு மறைச்சிருச்சு.
ஆமையா. அப்படி சபாஷ்.
இன்னைக்கு நம்மளுக்கு யாரும் தேவையில்லை.
வேண்டாம் சாமி.
நாளைக்கு ஒரு காலத்துல தள்ளாடி தடுமாடி தடிக்கம்ப கையில ஓடி ஆம்பளை பிள்ளை இருந்தா ஆம்பளை பிள்ளை விட்டு போலாம்.
வயதான காலத்திலே பொம்பளை பிள்ளை இருந்துட்டா பொம்பளை பிள்ளை வீட்டுக்கு போயிடலாம்.
நம்ம யார் வீட்டுக்கு மண்ணா போக போறோம்?
ஆமா சாமி.
ஆனா மாடு வந்து சளிச்சாதானா, ஆனா மந்தை வரங்கானா, ஆனா கோழி நடிச்சாதான், அந்த குப்பை வரங்கானா, ஐயா வெள்ளாடு நடிச்சதா, அலியோரங்காலா, ஆனா பாம்பு நடிச்சதா, அந்த பச்சை புள்ளி நப்பா பாதகத்தி நாஞ்சலேச்சா, பாதகத்தி நாஞ்சலே, நான் பாக்கினத்தில் போய் விழணும்.
வாழ்கினத்தில் போகிறோம் போகிறோம்.
மாடு அடிச்சதான மந்தையில காலாத்தோம், கோழி தளிச்சதான குப்பையில காலாத்தோம், ஐயா வெள்ளாடு அடிச்சதானா,
ஆமா சாமி. அப்படி வேலியூரும் காலாத்தும் பச்சை புள்ளி இழப்பாரும்
பாம்பூர் அழிச்சதானா, நான் பாதகத்தி நான் ஜலிச்ச.
பால் கிணத்தில் போய் விழணும்.
ஆஹா, இந்த வாரத்தை நாகைக்கு சொன்ன உடனே நாகராஜனுக்கு அங்கமெல்லாம் வேர்த்துருச்சு.
அடடடடா. ஆமா சாமி. ஆம்பளை இல்லையா?
நாமளும் மனைவி சொன்ன மாதிரி இன்னைக்கு ரத்தம் இருக்கு, கும்முறை இருக்கு, கறி கண்ணு மறைச்சிருச்சு.
ஆமா சாமி. சரி. ஆமையா.
இன்னைக்கு நம்மளுக்கு யாரும் தேவையில்லை.
சபாஷ். வேண்டாம் சாமி.
நாளைக்கு ஒரு காலத்துல தள்ளாடி தடுமாடி தடிக்கம கையில ஊனி ஆம்பளை பிள்ளை இருந்தா ஆம்பளை பிள்ளை விட்டு போகலாம்.
வயதான காலத்திலே பொம்பளை பிள்ளை இருந்துட்டா பொம்பளை பிள்ளை வீட்டுக்கு எங்க போய் இருக்க போறோம்?
நாம யார் வீட்டு போக போறோம்? நம்மளுக்கு எத்தனை செல்வங்கள் இது என்ன பண்ண, நம்மளுக்கு ஒரு வாரிசு வேணும்.
ஆமராசா கட்டாயமா வேணும்.
பார்த்தா நாகராஜன் மனைவியான நாயகினியை கூப்பிட்டாரு.
சரி. எப்படி?
ஏழ நாயகினி வாமா, நம்மளுக்கு கல்யாணம் எவ்வளவு நாளாவது?
நமஸ்காரம் சாமி. இந்த வாரையா ஈராறு பன்னெண்டு வருஷம் ஆகுது சாமி.
பன்னிரண்டு வருடம் தானே ஆயிருக்கு.
சரி.
இன்னும் இராறு பன்னிரண்டு வருடம் ஆனாலும் பரவாயில்ல, வனமான வனம் போயினாலும் ஆண்ட உடைத்து ஆனந்தமா செய்து கண்டிப்பான குழந்தை வாங்கிட்டு வரேன்.
ஆமையா. அப்படி. ஆமா சாமி. சரி. ஆண்டவன் கிருபை இருந்தால் அறுபது வயசுக்கு மேலாம் குழந்தை கொண்டு கவலைப்படாத.
பார்த்தா நாகராஜ நாகலா வட்டணத்தை நாயகினி ஒப்படைச்சு விட்டு நாகராஜன் குழந்தைக்காக தவறுக்க போறாரு பாருங்க ஐயா.
ஆமா சாமி. அப்படி எங்கே எங்க சாமி?
எங்க போறாருமா? பாடி நல்லா வளர்ந்த மாலை வங்கி தேரோடும் மாலை குட்டி நல்லா உயர்ந்த மாலை உத்தூராக்கங்காய்க்கும் மாலை ஆனா பச்சை மாலை மகள மாலை மகள மாலை பரம
மல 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 பச்சை மலை பவள மலை பரமசிவன் ஆண்ட மலை
பகலமலை பூச்சி வைந்த மலை பாசி விடந்த மலை பச்சை மலை பகலமலை.
உத்தராட்சம் காட்சி மலை பங்குனி தேர் ஓடுமலை பரமசிவன் ஆண்ட மலை இல்லையா?
ஏன் தம்பி பச்சை மலை பகலமலை பரமசிவர் ஆண்டவனுக்கு போனானே, ஆண்ட குழந்தைய கொடுத்தானா?
சரி, சடார்னு கொடுக்க முடியாதுல்ல.
அந்த பச்சை மலை பகலமலை பரமசிவர் ஆண்டவனத்துல போய் நாகராஜ எப்படி தான் இருக்காரு தெரியுமா?
ஆமா சாமி, எப்படி
அவன் நல்லா குடிய தோண்டி அவன் சாணி கொண்டு தரம்
தரம்பு
ஆனா தத்தான தங்கோலமோ தத்தான
கோலம் போட்டு கோலம்
ஒரு தலவாழை
இலவிரிச்சு
தலவாழ ஐயமுட்டியா ஒரு செப்பு போல மேலாய் ஒரு செவ்வரணி தேங்காய் செவ்வரணி தேங்காய் ஒரு இனி தங்கனியவை ஒரு இய கொண்ட வாங்கோவை
இலையும் மேலே மேல வைத்து தேங்காய் வைத்து தேங்காய் மேலே தனிமை வைத்து பாக்கு வைத்து
சண்டாள நாகரா அவன் குழந்தைக்காக தவறு ஈய கொண்ட வாங்குவே ஒரு புட்டு மல்லி பருப்பவை புட்டு மல்லி பருப்பு
பாக்கு மேலே பருப்பு வைத்து பருப்பு மேலே
அவன் ஊசியத்தான் உண்டுதான் அந்த ஊசிக்கு மேல அவன் தலையத்தா உண்டுதான் காலு ரெண்டும் மேல ஐயா பன்னிரண்டு வருட காலம் வியாபாரிட காலம் அவன் அடுத்தவன் இருக்கானே இருக்கான்.
ஒரு காலே மேலையோ மூணு காலே மேல இருக்கு வருட காலோ வருட காலோ பன்னிரண்டு வருட காலோ வருட காலோ பாரதம் செய்து வாரான் செய்து வாரான்.
ஏ வருட காலம் ஏ ஒரு நாளா இரு நாளா பன்னிரண்டு வருட காலம் ஏ வருட காலம் அவன் அடுத்தவன் இருக்காரே.
அது வருட காலோ வருட காலோ பன்னிரண்டு வருட காலோ
வருட காலம்.
அரகுடனே தவம் இருந்தான்.
ஏன் தம்பி ஊசி மேல தலை ஊனி கால் ரெண்டு மேல இருக்கு.
என்ன? ஆமா சாமி, சரி.
அண்ணா.
ஆன்மீகம் மற்றும் வில்லுப்பாட்டு கோவில் திருவிழாக்கள் சார்ந்த காணொளிகளை காண நமது யூடியூப் சேனல் Mahendran Muniயை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.